துர்கா ஸ்டாலின் அம்மா வந்து போய் ஒரு இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் மகன் முதலமைச்சர் ஆவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி அவங்க போய் ஒரு ஜோசியம் பார்க்குறாங்க.
ஜோசியம் பார்க்குறாங்க.
அதாவது ஸ்டாலின் இருக்கிற காலகட்டத்திலேயே இவரை எப்படி துணை முதல்வராக ஆக்குனாங்களோ அது மாதிரி முதலமைச்சராகவும் ஆக்கிரணும் அப்படிங்கிற நோக்கம் போல இருக்குது அவங்க கணவன் மனைவிக்கு. ஒரு பிள்ளையை அந்த மாதிரி ஆக்கிடணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, ஒரு ஆசை.
எல்லா அம்மாவுக்கான விருப்பம் தான் அது.
போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா அந்த ஜோசியர் என்ன சொல்லிட்டாரு, ஆக முடியாது. என்ன காரணம்னா உங்க மகனுக்கு பிராமின் தோஷம் இருக்கு, துவேஷம் வந்து தோஷமா மாறிடுச்சு, பிராமண தோஷம் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பிராமண துவேஷம்.
நீங்கள் பிராமணர்களெல்லாம் ரொம்ப வசவு பாடிட்டீங்கோ, அதனால் பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து. இந்த பிராமண தோஷம் உங்களுக்கு நல்லதில்லை, இதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணலைன்னா விபரீதமாயிடும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கார்.